ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஃப்ரைடே. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அமாவாசையும் சேர்ந்து இருந்திருக்கு. அதை இன்றைக்கி சாமிக்கு எப்படி எப்படிலாம் பூஜை பண்ண போகிறோம் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். காலையிலே எழுந்திரிச்சி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் வச்சுட்டு கதவுக்கும் கதவையும் நல்லா தண்ணி தொட்டு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஒன் சைடு குங்குமமும் ஒரு சைடு வந்து மஞ்சளும் வச்சு நிலைவாசலில் வைக்க ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பழைய பூவு, அதுக்கு கீழே இருக்க கொட்டி கிடக்கிற விபூதி குங்குமம் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தது, அதெல்லாம் நல்லா டீப் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி பூ பூஜை பாத்திரங்களை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலான்ட்டு வைக்க ரெடி பண்ணிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே எல்லா பூஜை பொருட்களுக்கும் நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நல்லா பன்னீரும் மஞ்சளும் கலந்து நல்லா ஒரு துணியில் வச்சு தொ வாஷ் பண்ண நல்லா தொடச்சிட்டு சாமி ஃபோட்டோங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். அப்படியே சாமி ரூம் ஷெல்ஃப்லேயும் அப்படியே கோலம் போட்டாச்சு. எனக்கு மா கோலம் போட தெரியாது, அதனால் நான் வந்து பச்சரிசி மா கோலம் மாவில் பச்சரிசி மாவு கலந்து கோலம் போட்டேன். அதுக்கப்புறம் சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். திரியெல்லாம் போட்டு வச்சாச்சு. அப்படியே ஒரு பக்கம் சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்க ஒரு டம் பால் ரெடி பண்ணேன். பால் ரெடி பண்ணிட்டு உருளைக்கிழங்கு தான் என்கிட்ட இருந்தது, சக்கரவள்ளி கிழங்கு இல்லை. சரின்ட்டு உருளைக்கிழங்கு சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேக வச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாமிக்கு பூ வைக்கிறதுக்கு பூவெல்லாம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாமிக்கும் அழகாக பூ வச்சாச்சு. என்கிட்ட முள்ளரும்பு நிறையா இருந்துச்சு, அதனால முள்ளரும்பு பூ எல்லா சாமிக்கும் நான் முள்ளரும்பு தான் வச்சேன். வராகி அம்மனுக்கு மட்டும் நான் அரளிப்பூ வந்து அழகாக மாலையை கோர்த்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உருளியில் பூவெலாம் வச்சு வாசலில் வைக்க ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு கோலம் வந்து பச்சரிசி மாவும் அது கோல மாவும் கலந்து போட்டிருக்கேன். அதில் வந்து காவி கலர் கொடுத்துருக்கேன். நான் எப்பயுமே வெள்ளி செவ்வாய் வந்து இந்த மாதிரி தான் காவி கலர் கொடுத்து தான் நான் கோலம் போடுவேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி போடுவீங்களான்னு சொல்லுங்கள். நான் வராகி அம்மனுக்கு சிகப்பு கலரில் உள்ள திரி தான் போட்டு விளக்கு ஏற்றுவேன். அது மாதிரி இன்றைக்கி நான் வந்து அஞ்சு முகம் கொண்ட அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி அஞ்சு பக்கம் திரி சிகப்பு திரி போட்டு தான் இன்றைக்கி விளக்கேற்றினேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மற்ற விளக்குக்கெல்லாம் மஞ்சள் கலரும் ப வெள்ளை கலரும் உள்ள பஞ்சு திரி போட்டு ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் சாம்பிராணி போடுறதுக்கு தணல் ரெடி பண்ணிவிட்டு சாம்பிராணியும் போட்டாச்சு. சாம்பிராணி வீடு முழுக்க காட்டினேன், வாசலில் எல்லாம் காட்டி முடிச்சுட்டு அப்படியே எல்லா சாமிக்கும் சூடம்லாம் காட்டிட்டு வீடு முழுக்க சூடம் சாம்பிராணிலாம் போட்டு காட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன நெய்வேத்தியம் வச்சுருந்தேனோ அந்த நெய்வேத்தியத்தை அப்படியே நீர் விராவிட்டு பக்கத்துலேயே வந்து நான் முருகருக்கு வந்து ஒரு வெற்றிலையில் தீபம், ஓம் தீபம் வச்சு அதில் நெய் விட்டு விளக்கேற்றிருந்தேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு உப்பில் அதுக்கு மேலே அகல் விளக்கை வச்சு ஒரு தீபம் ஏற்றிருந்தேன். நான் வராகி அம்மனுக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வச்சுருந்தேன்னா, உருளைக்கிழங்கு வச்சுருந்தேன். என்கிட்ட சக்கரவள்ளி கிழங்கும் வேறு எந்த கிழங்கும் இல்லைன்ட்டு உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருந்து என்னோட சிம்பிளாக என்கிட்ட என்ன இருந்ததோ அதை மட்டும் நெய்வேத்தியமாக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆதர்ஷ் குட்டி வந்து சாமி கும்பிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். எப்பயுமே வெள்ளி செவ்வாய் நாங்கள் அம்மன் கோயிலுக்கு போவோம். அப்படியே போயிட்டு வீட்டுக்கு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய பூஜை முடிஞ்சுது. வேறு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.